உன்னை சேரும் முன்னே அடிமழைக்கு லட்சியம் இல்லை, மண்ணை சேர்ந்த பின்னே அதன் சேவை தொடங்குமடி. உன்னை காணும் முன்னே என் உலகம் தொடங்கவில்லை, உன்னை கண்ட பின்னே என் உலகம் இயங்குதடி. வானத்தில் ஏறியே மின்னல் பிடிக்கிறவன் பூக்களை பறிக்கவும் கைகள் நடுங்குகிறேன். பகவான் பேசுவதில்லை, அடபக்தியும் குறைவதும் இல்லை, காதலி பேசவும் இல்லை, என் காதல் குறைவதும் இல்லை. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும், என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரத் தெரியும் வானம், நீ துப்பட்டாவில் இழுத்தாய், என் 25 வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அழைத்தாய்?
நீங்கள் இப்போ இணைந்திருப்பது வணக்கம் தாமரை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீங்க. இந்த உற்சாகமான காலை பொழுதுல நாங்கள் ஒரு நல்ல சிந்தனையோட வந்து நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் இணைஞ்சிருந்தோம். அந்த சிந்தனையை நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். எவ்வாறுன்னு சொன்னால், நீங்கள் இப்போ எவ்வாறான ஒரு ஆரோக்கியமான வாழ்வு வந்து வாழணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சில விடயங்களை சொல்லியிருந்தேன். நான் அனைத்து நபர்களுக்கும் அனைத்து நேர்களுக்குமாக ஒரு சுப செய்தியோடு நான் அந்த விடயத்தை தெரிவிச்சிருந்தேன். இன்று நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால், அடுத்த விடயமாக இன்றைய நாளுக்கான பலன்கள் எவ்வாறு அமைய போகின்றது. அது மட்டும் இல்லை, நாங்கள் அனைத்து நேர்களும் வந்து இன்றைய நாளை அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இத்தகைய பலன்கள் காணப்படுகின்றது, இத்தகைய நாளில் அவங்களுக்குரிய விடயங்கள் எவ்வாறு அமைய போகின்றது என்பதை பற்றி நாங்கள் அடுத்த விடயங்களூடாக நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் நேர்களே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன விளக்கம்னு சொன்னால், முதலாவது ராசி பலன்களை பற்றி பார்க்கறது. முதல்ல இந்த 12 ராசியில விடயங்களையும் பற்றி நாங்கள் இன்றைக்கு முதல்ல பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் வழங்குகிற நோக்கம் என்னன்னு சொன்னால் நேர்களே, நீங்கள் அனைவரும் இன்றைய நாள் பலன்களை அறிந்து அதற்கேற்ற விதத்தில் உங்களோட வாழ்க்கையின் போக்கை வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கம்தான், வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதில் பார்க்க போனோம்னு சொன்னால் முதலாவது மேசராசிக்காரர்கள். இந்த மேசராசிக்காரர்களை பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு நண்பர்கள் அவங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பாங்களாம். அவங்களுக்கு பணத்தில் ஒரு பற்றாக்குறைவுன்ற நிலைமையை வந்து ஏற்பட மாட்டாதாம். இது நீடித்தாலும் நீங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் ஒரு உதவி கேட்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்றைக்கு பார்க்க போனோம்னு சொன்னால் தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். அதாவது நீங்கள் நேர்களை வந்து உங்களோட தந்தையோ அல்லது தாய் வழி உறவினர்கள் காணப்படுவாங்க, உங்களோட சகோதரர்கள் காணப்படுவாங்க, உங்களோட அம்மாட உறவினர்கள் காணப்படுவாங்க. இத்தகைய உறவினர்களுக்கு இடையில் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடும். இதுவே பல்வேறு விடயங்களோடாக அடிக்கடி நிகழக்கூடிய விடயமும் தான். இதில் இன்று உங்களுக்கு இதில் இருந்து விடுபட்டு நீங்களும் ஒரு புது நபராக வெளியில வர போறீங்க.
இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க மேச ராசி நேயர்களே. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு நாளை பற்றி பார்த்தா உங்களோட உழைப்பை பற்றி பார்க்கக்குள்ள உழைப்பில் நீங்கள் இன்றைக்கு உயர்ந்து ஓங்கி அப்படியே ஒரு உயர்ந்த கட்டத்துக்கு போகிறீங்க. அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கு நாளாக காணப்படுகின்றது மேச ராசிக்காரர்களே. நீங்கள் இத்தகைய நாளை வந்து சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்க. இது Tamarai FM சார்பாகவும் இத்தகைய நாளை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பார்க்க போனோம்னு சொன்னால் அடுத்த ராசியை பற்றி பார்ப்போம்னு சொன்னால் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியை பார்ப்போம்னு சொன்னால் தைரியமாக சில முக்கிய விடயங்களை முடிவெடுப்பீங்க. உடன் பிறந்தவர்களுக்கு ஒத்தாசையாக இருப்பீங்களாம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு உங்களுக்கு புது வாகனம் வாங்குறதுல ஒரு நல்ல ஒரு நாளாக காணப்படுகின்றது ரிஷபராசிக்காரர்களே. நீங்கள் இத்தகைய நாளில் வந்து ஒரு வாகனத்தை நீங்கள் கொள்வனம் செய்வதாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நாளை வந்து நீங்கள் அமைச்சு கொண்டு இங்கன்னு சொன்னால் இதை பயன்படுத்திக் கொள்வீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது யுகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே போல தான் நாங்கள் பார்க்க போகிற வந்து பழைய சொத்து சிக்கல்கள் இருந்தாலும் இன்றைக்கு தீரப்போகுது. ரிஷபராசிக்காரர்களே, உங்களுடைய சகோதரங்களுக்கு இடையில அல்லது வேறொரு நபர்களுக்கு இடையில உங்களோட சொத்து ரீதியில் அது சார்ந்த விடயங்கள் தொடர்பில் உங்களுக்கு இடையில வந்து பிரச்சனைகள், நிலைமைகள், மாறுபட்ட நிலைமைகள் தோன்றியிருக்கலாம். இத்தகைய நிலைமைகள், இத்தகைய போக்குகள் அனைத்துக்கும் உங்களுக்கு இன்று விடிவு காலம். இத்தகைய நாளை உருவாகுமாம். அதாவது குடும்பத்தில் சண்டைகள் சச்சரவுகள் அடிக்கடி நிகழ்வது வழக்கம்தான். ஆனால் அது வந்து தொடர்ச்சியாக நீடித்து நிலைத்திருக்குமாக இருந்தால் குடும்பம் வந்து சீர்கெட்டு போய்விடும். ஒரு நிலைமை வந்து மாறுபட்ட நிலைமை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டுவிடும். எனவே இத்தகைய நிலைமையிலிருந்து விடுபடுவதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் கொடைகள் வந்து சேரப்போகுது, ஆபரணங்கள் எல்லாம் வந்து சேரப்போகுது. நீங்கள் இதெல்லாம் நல்லா வாங்கி கொள்ளுங்க, சிறப்பாக அமைச்சு கொள்ளுங்க மிதுன ராசிக்காரர்களே. அதே போல் நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு மிக அதே போன்ற ஒரு சந்தோஷமான நாள் தான் மிதுன ராசிக்காரர்களே. எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உறவினர்கள் உங்களை விட்டு விலகி சென்றிருப்பாங்க. அவங்க வந்து இன்றைக்கு உங்களை தேடி வந்து பேச போகிறாங்க. எப்படின்னு சொன்னால் உங்களை விட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மனஸ்தாபங்களை, ஏதோ ஒரு கஷ்டத்தில் உங்களை விட்டு பிரிஞ்சு சென்றிருப்பாங்க. இன்றைக்கு அவங்கள உங்களை தேடி உங்கள் காலடிக்கு வந்து உங்களோட பேச போகிறாங்க. நீங்கள் இன்றைக்கு ஒரு மனச்சாட்சியோடு செயற்பட வேண்டும் மிதுன ராசிக்காரர்களே. இதுதான் உங்களுடைய ராசியினுடைய பலன்களும் இன்றைய ராசியினுடைய சிறப்பான நாள்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இத்தகைய ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள்களாக நீங்கள் வடிவமைச்சு கொண்டு இந்த நாளை வந்து இத்தகைய நாளினுடைய பலன்களை நீங்கள் சிறப்பாக அமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமான நாளாகவும் ஒரு சிறப்பான நாளாகவும் சுவீட்சமான நாளாகவும் நீங்கள் அமைத்துக்கொள்ள எங்களுடைய Tamarai FM சார்பான ஒரு வேண்டுகோளையும் விடுத்துக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இந்த ராசி வந்து ராசி பலன் ஏன் சொல்லப்படுகிறது சொன்னால், நாங்கள் நாளுக்கு நாள் வந்து எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள், அதன் தன்மைகள், அதுபோன்று நாங்கள் நாளுக்கு நாள் சந்திக்கின்ற பல்வேறு விடயங்கள் எவ்வாறு அமைய வேண்டும், அது பற்றி வேண்டிய நாள் வந்து எவ்வாறு சிறப்பான நாளாக காணப்படுகின்ற இத்தகைய விடயத்தில் நீங்கள் முடிவெடுப்பீங்க. அது சார்ந்த உங்களுடைய நிலைமைகள், உங்களுடைய தோற்றப்பாடுகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை பற்றி நாங்கள் தெளிவுபடுத்துகிறது தான் இந்த நாங்கள் நிகழ்ச்சியில் எங்களுடைய நோக்கமாக காணப்படுகின்றது. எப்படின்னு சொல்லி பார்த்து போனோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த மூன்று ராசியை பற்றி பார்த்திருக்கிறோம். அதே போல நாங்கள் அடுத்து ரிஷப ராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் தைரியமாக சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்களாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் உடன் பிறந்தவர்கள் வந்து ஒத்தாசையாக இருப்பாங்க. ஒரு புது வாகனம் வாங்குவீங்க. நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்றைக்கு புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகின்றது. நாங்கள் இப்படியே நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து இணைஞ்சிருப்போம். அதில் வந்து முதல்ல வணக்கம் தாமரை நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றீங்க. இப்போ நாங்கள் ஒரு பாடலை தொடர்ந்து மீண்டும் வந்து ராசி பலன் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம்.
சிநேகிதியே, காதலில் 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 நிறமுண்டு. சகியே சிநேகிதியே, என் அன்பே அன்பே உனக்கும் நிறமுண்டு. பச்சை நிறமே பச்சை நிறமே, இச்சை ஊட்டும் பச்சை நிறமே, புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே. பச்சை நிறமே பச்சை நிறமே, இலையின் இளமை பச்சை நிறமே, உந்தன் நரம்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே. கிளியில் காணும் கிளியின் மூக்கு, விடலை பெண்ணின் வெற்றிலை நாக்கு, புத்தம் புதிதாய் ரத்த ரோஜா பூமி தொடா பிள்ளையின் பாதம். எல்லா சிவப்பும் உந்தன் கோபம், எல்லா சிவப்பும் உந்தன் கோபம். அந்திவானம் அரைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மாலை நிலவின் மரகத மஞ்சள் எல்லாம் தங்கும் உந்தன் நெஞ்சில். அலையில்லாத ஆழி வண்ணம், முகிலில்லாத வானின் வண்ணம், மயிலின் கழுத்தில் வாழும் வண்ணம், குவளை பூவில் குழைத்த வண்ணம், ஊதா பூவில் ஊற்றிய வண்ணம், எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும், எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும். இரவின் நிறமே இரவின் நிறமே, கார்காலத்தின் மொத்த நிறமே, காக்கை சிறகில் காணும் நிறமே, பெண்மை எழுதும் கண்மை நிறமே, வெயிலில் பாடும் குயிலின் நிறமே, எல்லாம் சேர்ந்து கூந்தல் நிறமே, எல்லாம் சேர்ந்து கூந்தல் நிறமே. வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே, மழையில் உடையும் தும்பை நிறமே, வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே, விழியில் பாதி உள நிறமே, மழையில் உடையும் தும்பை நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே.
நீங்கள் தற்போது இணைந்திருப்பது இணையதளத்தின் ஊடாக www.thamaraifm.com என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியினுடைய நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இப்போ நாங்கள் நற்சிந்தனை என்ற விடயத்தை தொடர்ந்து நாங்கள் ராசி பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து எம்மோட கலையத்தில் வந்து இணைந்திருக்காங்க சிவா வந்து இணைந்திருக்காங்க. மீண்டும் தொடர்ச்சியாக வந்து ராசி பலன்களை பற்றி சிவா உங்களுக்கு கூற போகிறாங்க.
ஆமாம், அடுத்த ராசியான மிதுன ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாம். மிதுன ராசி நேர்களுக்கான ராசி பலன் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு அவங்க மனசாட்சியுடன் செயல்படும் நாளாக அமைந்திருக்காம்.
நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய கடகம் மிதுனம் சொல்லி.
அடுத்து கடகராசி நேர்களுக்கான ராசி பலன். இன்றைக்கு கடகராசி நேர்கள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக காணப்படுகிறதாம்.
உண்மையில் நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் எந்த ஒரு விடயத்தை நாங்கள் செய்கின்ற போது ஒரு கூட்டு மொத்தமாக, அதாவது நிறைய பேர் சேர்ந்து செய்கின்ற போது அதில் நாங்கள் இப்போ நிறைய சிக்கல்களை சந்திக்க நேர்ந்த போது சகிப்புத்தன்மையோட நாங்கள் ஒரு வேலையை நாங்கள் செஞ்சோம்னு சொன்னால் அதில் நிச்சயமாக எங்களுக்கு வந்து வெற்றி காணப்படும். அந்த நிலைமை தான் இன்று கடகராசிக்கார நேர்களுக்கு வந்து காணப்படுவது.
ஆமாம், அடுத்ததாக சிம்மராசி நேர்களுக்கான ராசி பலனை பார்த்தோம்னு சொன்னால், சிம்மராசி நேர்கள் இன்றைக்கு அலைச்சலுடன் ஆதாயம்